யானையை வென்ற வெள்ளை முயல். ஒரு பயங்கரமான காட்டில் ஒரு பெரிய யானை கூட்டம் வாழ்ந்து வந்தது. ஒரு முறை அந்த காட்டில் மழை இல்லாமல் அங்கு நீர் சுனைகள் எல்லாம் வற்றிவிட்டன. தண்ணீர் தட்டுப்பாடு அதிகமாகிவிட்டது. ஆகவே அந்த யானைகளின் அரசன் தன் ஒற்றர்களை ஏவி குடித்தண்ணீர் இருக்கும் இடத்தை தேடி பார்த்து வரும்படி கட்டளையிட்டது. அந்த யானைகள் எங்கும் தேடி பார்த்து சிறிது தொலைவில் ஒரு நீர்நிலை தண்ணீர் நிறைந்து ததும்பிக் கொண்டிருப்பதாக வந்து கூறின. உடனே எல்லா யானைகளும் அந்த நீர்நிலையை நோக்கி நடந்தன. அந்த நீர்நிலையை சூழ்ந்த இடத்தில் ஒரு முயல் கூட்டம் வாழ்ந்து வந்தது. அந்த முயல்களுக்கு யானைகள் வந்து சேர்ந்தது பெரும் தொல்லையாக இருந்தது. யானைகளை காணவே பயமாயிருந்தது. அவற்றின் அருகில் நெருங்கவோ மனம் நடுங்கியது. யானைகள் இருக்கும் நேரத்தில் நீர்நிலை பக்கம் போகவே துணிச்சல் இல்லை. இந்த யானைகள் இருக்கும் வரை தாங்கள் அமைதியாக வாழ முடியாதென்று முடிவுக்கு வந்தன. அந்த முயல்களின் அரசன் தன் அமைச்சர்களை அழைத்து இதற்கு தகுந்த ஆலோசனை கூற வேண்டும் என்று கேட்டது. இன்று வரை நாம் இந்த நீர்நிலையை சுற்றியுள்ள இடத்தில் சுதந்திரமாக வாழ்ந்தோம். இன்று நம் சுதந்திரத்திற்கு கேடு வந்தது போல் இந்த யானைகள் வந்து சேர்ந்தன. இனி நாம் இங்கு முன்போல் உரிமையோடு கவலை இல்லாமல் நடமாட முடியாது. வேறொரு இடத்திற்கு போகலாம் என்றால் நமக்கு தகுந்த இடம் எதுவும் இல்லை. மேலும் இந்த இடத்தில் நாம் தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து வருகிறோம். இதை விட்டு போகாமல் இருக்கவும் அந்த யானைகளை இவ்விடத்தினின்று அகற்றவும் நீங்கள் ஒரு வழி சொல்ல வேண்டும் என்று அரச முயல் கேட்டது. அந்த அமைச்சர்களிலேயே மிகவும் திறமை வாய்ந்த வெள்ளை முயல் ஒன்று உடனே எழுந்து, அரசே, இந்த யானைகளை வெல்வது அப்படி ஒன்றும் பெரிய செயலல்ல. தாங்கள் விடை தாருங்கள். நான் இப்போதே புறப்பட்டு போய் வெற்றியோடு திரும்பி வருகிறேன் என்றது. அவ்வாறே அரச முயல் அந்த வெள்ளை முயலை வெற்றியோடு திரும்பி வருக என்று வாழ்த்தி அனுப்பியது. வெள்ளை முயல் தங்கள் மறைவிடத்தை விட்டு புறப்பட்டது. வேலக்கூட்டம் இருக்கும் இடத்தை நோக்கி சென்றது. தொலைவில் அந்த யானைகளை கண்டபோதே அதற்கு மனநடுக்கம் ஏற்பட்டது. இந்த யானைகளின் கையில் அகப்பட்டால் நம்மை பந்தடித்து விளையாடியே கொன்றுவிடும். ஓரத்தில் ஒதுங்கி நின்றால் கூட வந்து அடிக்கத் தொடங்கிவிடும். இவற்றின் கண்ணில் படுவதே தவறு என்று அந்த முயல் பயந்தது. இவற்றின் கையில் அகப்பட்டு கொள்ளாமல் நாம் வேலையை முடிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு அது பக்கத்திலிருந்த ஒரு மேட்டின் மேல் ஏறி நின்று கொண்டது. மேட்டில் இருந்தபடியே, அந்த வெள்ளை முயல் யானை அரசனை நோக்கி, ஏ தும்பி, நலமாக இருக்கிறாயா என்று நலம் விசாரித்தது. வியப்புடன் திரும்பி பார்த்த அந்த யானை மேட்டின் உச்சியில் நின்ற முயலை பார்த்து, நீ யார் என்று கேட்டது. உலகம் எங்கும் நிலவொளி பாய்ச்சும் திங்கள் அரசருடைய தூதன் நான். எங்கள் அரசருடைய கட்டளையை உன்னிடம் கூற வந்தேன் என்று கம்பீரமான குரலில் அந்த வெள்ளை முயல் கூறியது. திங்கள் அரசன் தனக்கு தூது விடுப்பதென்றால் ஏதோ தீமையான செய்தியாகத்தான் இருக்க வேண்டும் என்று பயந்து அந்த யானை அரசு, நிலாவின் தூதனே, நீ வந்ததென்ன என்று கேட்டது. யானையின் நடுக்கத்தை கண்டவுடன் வெள்ளை முயலுக்கு வீராப்பும் ஊக்கமும் மிகுதியாயின. எங்கள் நிலாவரசரும் அவருடைய தேவிமார்களும் நீராடுவதற்கென்று இந்த கானகத்தில் ஓர் அருமையான சுனையை ஏற்படுத்தினோம். இரவு முழுவதும் அவர்கள் இந்த சுனையில் நீராடி கழிப்பார்கள். பகலில் யாரும் இதில் இறங்காதபடி பார்த்து கொள்ள எங்களை காவல் வைத்திருக்கிறார். தேவர்கள் ஆனாலும் இந்த சுனையில் இறங்கக்கூடாதென்பது எங்கள் அரசர் ஆணை. ஆனால் இப்பொழுது நீ உன் கூட்டத்தாருடன் இந்த சுனை நீரை அருந்துவதற்கு வந்திருக்கிறாய் என்று தெரிந்து நீ போய் அவனை தடு என்று கூறி என்னை அனுப்பி வைத்துள்ளார். தூது செல்பவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றால், தாம் சொல்லுகின்ற செய்தி கேட்கின்றவர்களுக்கு கோபத்தை உண்டாக்கக்கூடியதாக இருந்து அவர்கள் வாளை உருவிக்கொண்டு தம்மேற் பாய வந்தாலும் பதைப்படையாமல் கூற வேண்டியதை கூறி முடித்தே ஆக வேண்டும். தூதுவர்கள் என்ன கூறினாலும் அவர்கள் பகை அரசர்களுடைய ஆட்களாய் இருந்தாலும் மிகுந்த அறிவுடைய அரசர்கள் அவர்கள் மேல் கோபம் கொள்ளக்கூடாது. உடல் வலி தனக்கு இருக்கிறது என்பதற்காக பெரியவர்களோடு பகைத்து கொண்டால் பின் அவர்களால் வெல்லப்பெற்று உயிரையும் இழக்க நேரிடும். முதலிலேயே அவர்களை பகைத்து கொள்ளாமல் வணங்கி போற்றினால் உயிர் பிழைத்து கொள்ளலாம். மூன்று கடவுள்களிலும் முதல் கடவுளான சிவபெருமானுடைய திருமுடியில் வாழும் எங்கள் நிலாவரசரின் பகைமையை தேடிக்கொள்ளாமல் நீ இந்த சுனையை விட்டு போய்விடுவதே நன்று. நீ வீணாக எங்கள் அரசருடைய கோபத்துக்கு இலக்காக கூடாது என்பதற்காக நான் தான் இவ்வளவு கூறினேன். நிலாவரசர் உன்மேல் கொண்டிருக்கும் கோபம் கொஞ்ச நஞ்சம் அல்ல. நீ இப்பொழுதே உன் யானை கூட்டங்களுடன் திரும்ப போய்விட்டால் நான் அவருடைய கோபத்தை ஆற்ற பாடுபடுகிறேன் என்று பலவாறாக உரைத்தது அந்த வெள்ளை முயல். இதை கேட்ட அரச யானை, நிலாவரசர் எப்போது இங்கு புனலாட வருவார் என்று சொல், நான் நேரில் வந்து அவரிடம் வணங்கி மன்னிப்பு கேட்டுக்கொண்டு போகிறேன் என்று சொல்லிற்று. சரி, அவ்வாறே செய்கிறேன் என்று சொல்லி முயல் அன்றிரவு யானையை கூட்டிக் கொண்டு அந்த நீர்நிலைக்கு வந்தது. தெளிந்த நீரினிடையே தோன்றிய நிலாவின் சாயலை காட்டி, அதோ பார் என்றது. அந்த சாயலை திங்கள் என்றும் அதை சுற்றி தெரிந்த விண்மீன்களின் சாயலை நிலாவரசனின் மனைவிமார் என்றும் எண்ணிக்கொண்ட யானை, நிலாவரசே, எனக்கு இது தெரியாது. தாங்கள் புனலாடும் சுனையென்று தெரிந்திருந்தால் இங்கு வந்திருக்கவே மாட்டேன். தெரியாமல் வந்த என் பிழையை பொறுத்து கொள்ள வேண்டும். இப்போதே நான் என் இனத்தாரோடு திரும்பி போய்விடுகிறேன் என்று துதிக்கையை தூக்கி வணக்கமிட்டது. பிறகு அது மற்ற யானைகளை அழைத்து கொண்டு வேறு சுனையை தேடிச் சென்று விட்டது. அதன்பின் முயல்கள் யாவும் முன்பு போல் சுதந்திரமாகவும் இன்பமாகவும் அந்த கானகத்தில் வாழ்ந்து வந்தன. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்க கூடிய நீதி என்னன்னு பார்த்தோம்னா, வெள்ளை முயலை போன்ற முற்போக்கு சிந்தனையும் சாதுரிய பேச்சும் பொறுமையும் எவ்வளவு பெரிய ஆளாய் இருந்தாலும் அவற்றை சமாளித்து நம்மை வெற்றியடைய செய்யும்.